வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் இந்தியாவோட வடிகால் அமைப்பு பற்றி பார்க்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அவங்களுக்காக ரெடி பண்ணி போகிறோம். ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த டாப்பிக்கான ஐடியா கிடைக்கும், சரிங்களா? முதல்ல இந்தியாவோட வடிகால் அமைப்பு அப்படின்னா ஆறுகள், சில முக்கியமான ஆறுகள்லாம் வரும். இதில் இது வந்து எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம், எந்தெந்த பாயிண்ட்லாம் படிக்கலாம், எதெல்லாம் ஸ்கிப் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஆறுகளை இரண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து இமயமலை ஆறுகளாகவும் இன்னொன்று தீபகற்ப ஆறுகளாகவும் பிரிச்சிருப்பாங்க. இதில் வந்து இமயமலை ஆறுகளில் முக்கியமான மூணு ஆறு வந்து சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இது மூணு பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இமயமலை ஆறுகளை பார்ட் ஒன் வீடியோவில் பார்க்கலாம். பார்ட் டூவில் வந்து தீபகற்ப ஆறுகளை பார்க்கலாம். இது ஏன் பார்ட் ஒன் பார்ட் டூவாக பிரிச்சிருக்குன்னா, வீடியோ லென்த்து பெருசாக இருக்கிறதுனாலே என்னவோ யாரும் வந்து அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியல, அதாவது அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போக முடியல. அதனால் பார்ட் ஒன்னாகவும் பார்ட் டூவாகவும் வீடியோ போடுறோம். பார்ட் ஒன்னை ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த அப்ரோச் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்ட் டூவை நான் வந்து கரெக்ட் பண்ணி போட்டுக்கிறேன். அதாவது நிறை குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதை சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி பார்ட் டூ வீடியோவில் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இமயமலை ஆறுகளில் முக்கியமான பார்த்தீங்கன்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, இது மூணு வந்து முக்கியமான ஆறுகள், சரிங்களா? முதல்ல வந்து கிளை ஆறுகள்னா என்ன, துணை ஆறுகள்னா என்னன்றதை கிளியர் ஆகிக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து கிளை ஆறுகள்னா என்னென்னா, ஒரு ஆறுலேருந்து ஒரு ஆறு போகுதுன்னா அந்த ஆறுலேருந்து பிரிஞ்சு கிளையாக போகிறது தான் வந்து கிளை ஆறுகள். ஒரே ஆறுலேருந்து பிரிஞ்சு கிளையாக போகிறது தான் வந்து கிளை ஆறுகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மரத்தோட தண்டு பகுதி இருக்கு இல்லைங்களா, அடிப்பகுதி, அதிலேருந்து பிரிஞ்சு போகிறது தான் கிளை, ஓகேங்களா? மரத்துக்கு ஒரே தண்டு தான், அந்த தண்டுலேருந்து பிரிஞ்சு போகிறது தான் வந்து கிளை அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. இதே வந்து துணை ஆறுகள்னா என்னென்னா, இப்படி ஒரு ஆறு போயிட்டு இருக்கு, சரிங்களா? வேற ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஆறு வந்துக்கிட்டு இருக்கு, ரெண்டும் சேருது, சரிங்களா? அதே மாதிரி வேற ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ஆறு வருது, அதுவும் வந்து இந்த ஆறோட சேர்ந்து கடைசியில் மூணு ஆறு ஒன்றா சேர்ந்து போகுது இல்லைங்களா? இதுதான் வந்து சேர்ந்து வர ஆறுங்க தான் வந்து துணை ஆறுகள், சரிங்களா? இதில் வந்து கிளை ஆறுகளுக்கும் துணை ஆறுகளுக்கும் இருக்கிற டவுட் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நம்புகிறேன். இமயமலை ஆறுகள்னா இமயமலையிலேருந்து தோன்றி வர ஆறுகள் தான் வந்து இமயமலை ஆறுகள், சரிங்களா? இது வந்து வற்றாத நதிகளாக இருக்குது, சரிங்களா? வருஷம் முழுவதுமே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும், வற்றவே வத்தாது அப்படின்றது தான் வந்து இந்த ஆறுகள். முதல்ல வந்து அதில் எந்த ஆறு பற்றி பார்க்க போகிறோம்னா சிந்து நதி தொகுப்பை பார்க்கலாம். சரி, சிந்து, பிரம்மபுத்திரா மற்றும் கங்கை, இது மூணுத்தில் நீளமானதுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா வரும், சரிங்களா? ஆனால் இந்தியாவில் பாயிரத்தில் அதோட பங்கு வந்து கம்மியாக தான் இருக்கிறதுனால அது வந்து பெருசாக தெரியாது. இந்தியாவில் பெருசுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை தான், சரிங்களா? இந்தியாவில் தோன்றி, அதாவது இந்தியாவில் ஓடக்கூடிய நீளம் வந்து கங்கைக்கு தான் அதிகம். அதனால் வந்து கங்கை தான் வந்து நீளமான நதி இந்தியாவுக்கு பொறுத்த வரைக்கும். இதே வந்து ஒட்டுமொத்த நீளத்தில் எது அதிகம்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா அதிகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிந்து, அதுக்கப்புறம் தான் வந்து கங்கை பெருசு. இதை தெரிஞ்சு வச்சுங்க, சும்மா தெரிஞ்சு வச்சுங்க. இதில் முக்கியமாக படிக்க வேண்டியது மட்டும் ஷார்ட்கட்டில் சொல்கிறேன், சும்மா பார்த்து வச்சுக்கிறத மட்டும் அப்படியே சொல்கிறேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல சிந்து நதி வந்து மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் அதோட லென்த்து. அதில் வந்து இந்தியாவில் வந்து எழுநூற்றி ஒம்பது கிலோமீட்டர் தான் பாயும், சும்மா தெரிஞ்சு வச்சுங்க. உலகத்தோட முக்கியமான, அதாவது நீளமான நதிகளில் ஒன்றாக இது திகழுது. எதுவுமே வந்து சின்ன பாயிண்ட் தான். இப்போ சொல்ல போகிறது தான் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. இந்த நதி எங்கே தோன்றுதுன்னா திபெத் பகுதியில் உள்ள கைலாஷ் மலைத்தொடரில் வடக்கு சரிவில் உள்ள மானசரோவர் ஏரிக்கு அருகில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்தில் உற்பத்தி ஆகுது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றத ஷார்ட்கட்டில் சொல்கிறேன். இது வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதல்ல வந்து திபெத், சரிங்களா? சிந்து, பிரம்மபுத்திரா, கங்கை இது மூணு தான் வந்து இமயமலையில் பார்க்க போகிற ஆறுகள். இதில் வந்து கங்கை விட்டுருங்க, கங்கை வந்து இந்தியாவில் தோன்றி இந்தியாவிலே பாயுது, அதை விட்டுருங்க. மிச்சம் இருக்கிற ரெண்டு இருக்கு இல்லைங்களா, சிந்துவும் பிரம்மபுத்திரம், இது ரெண்டுமே வந்து திபெத் பகுதியில் தான் உருவாகுது. அது வந்து ரெண்டுத்துக்குமே காமன், அது பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து கைலாஷ் மலைத்தொடரில் உருவாகுது சிந்து. அடுத்து மானசரோவர் ஏரி. இது மூணுத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது சிந்து வந்து கைலாஷ் மலைத்தொடரில் மானசரோவர் ஏரி அருகில உருவாகுதுன்றதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிந்து இருக்கு இல்லைங்களா, சிந்து கையில தான் மானமே இருக்கு அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சிந்து அப்படின்றது சிந்து நதி குறிக்குது, கையில தான் அப்படின்றது கைலாஷ் மலைத்தொடர், மானமே இருக்குன்றத வச்சு மானசரோவர் ஏரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பதினோரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரில் மூணு லட்சத்தி இருபத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் வந்து இந்தியாவில் இருக்குது. இது சும்மா தெரிஞ்சு வச்சுங்க, இது வந்து கேட்க மாட்டாங்க. அடுத்து இருக்கிற பாயிண்ட்லாம் கேட்பாங்க. இது வந்து லடாக் ஜாஸ்கர் மலைத்தொடர் வழியாக இந்தியாக்குள்ளே வருது. அதாவது அந்த பக்கம் திபெத் இருக்கு இல்லைங்களா, அதில் தோன்றி இந்த பக்கம் அதாவது ஜம்மு காஷ்மீர் வழியாக வருது இல்லைங்களா, அந்த ஜம்மு காஷ்மீர்ன்றதை வச்சு ஜாஸ்கர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்தியாவில் உயரமான பகுதி லடாக், அதாவது அந்த டாப்பில் வருது இல்லைங்களா, அதனால லாஸ் லடாக்கும் ஜாஸ்கரும் ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜம்மு காஷ்மீர் வழியாக பாய்ந்து பின் தென்புறமாக பாகிஸ்தான் செல்லார். பாகிஸ்தானில் சில்லார்ன்ற பகுதியில் நுழையுது. இதுவும் வந்து இம்பார்ட்டண்டான லைனு, இதையும் தெரிஞ்சு வச்சுங்க சில்லார் அப்படின்றது. இந்த சில்லார் எப்படி ஞாபகம் வச்சுன்றது கடைசியாக சொல்கிறேன், அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து அரபிக்கடலில் இது கலக்குது, இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், சரிங்களா? வங்காள வரிகுடாவில் கலக்கிறது தான் வந்து நிறைய வரும். சிந்து வந்து அரபிக்கடலில் கலக்குது. ஏன்னா இது வந்து ஜம்மு காஷ்மீர் வழியாக வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தான்லேருந்து கலக்கிறதுனால அரபிக்கடல் தான் வந்து பாகிஸ்தான் வரமா இருக்கும். அதனால் அரபிக்கடலில் கலக்கும். இதோட துணையாறுகள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இதில் துணையாறுகள் என்னென்னா ஜீலம், சினாப், ராவி, பியாஸ், சட்லஜ் ஆகியனதான் வந்து இதுக்கான துணையாறுகள். இது வந்து கிளையாறுகள் கிடையாது, துணையாறுகள். அதாவது சிந்து தனியாக ஓடிட்டு இருக்கும், அது பக்கத்தில் வந்து தனியாக ஓடிட்டு இருக்கும் ஆறுகள் தனியாக. அந்த தனியாக வர ஆறுகளும் சிந்து கூட சேர்ந்து பயணித்து கடைசியாக வந்து கடலில் ஒன்றா கலக்கிறது தான் வந்து துணையாறுகள். இதே கிளையாறுகள்னா சிந்துலேருந்து பிரிஞ்சு போகிறது தான் கிளையாறுகள். இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, இது வந்து துணையாறுகள். நீங்கள் வந்து கூற்று காரணத்தில் ஜீலம், சினாப் இதெல்லாம் வந்து சிந்தோட கிளையாறுகள்னு கொடுத்துருவாங்க. அது வந்து நம்ம கிளையாறுகள்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ட்டு தப்பாக போட வாய்ப்பு இருக்குது. அதனால் துணையாறுகள் இதெல்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க. இதோட துணையாறுகள் வந்து ஜீலம், சிலாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இதுக்கான ஷார்ட்கட் வந்து ஜேசிபி ரவி ஜேசிபி ரவி சட்னு வேலையை முடிச்சிருவார் அப்படின்றது தான் ஷார்ட்கட்டு. ஜேசிபியில் ஜேனா வந்து ஜீலம், சீனா வந்து செனாப், பீனா வந்து பியாஸ், ரவின்றது ராவி, சட்டுன்னு வேலையை முடிச்சிருவாருன்றது சட்லஜை குறிக்குது. சரிங்களா? இதில் வந்து சிந்து நதியோட மிகப்பெரிய துணையாறு எதுனா சினாப். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான் முன்னாடியே சொன்னேன் பாகிஸ்தான் வழியாக உள்ளே போகுது இல்லைங்களா, அது வந்து சில்லார் வழியாக போகும். அது எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றத பின்னாடி சொல்கிறேன்னு. இப்போது சிந்து நதி இருக்கு இல்லைங்களா, சிந்துனா சி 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 இதோட ஆர்டர் வரும். இது எதுக்குன்னா சிந்துனா வந்து சின்னு சொன்னா சீனா வந்து பாகிஸ்தான் வழியாக போகிற சில்லாரை குறிக்குது. இதே வந்து சீன்னு வருது இல்லைங்களா, அது வந்து சிந்து நதியோட மிகப்பெரிய துணையாறான சீனாபை குறிக்குது. சி சி சின்னு வருது இல்லைங்களா, இதை வச்சு இது மூணு பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து கங்கை நதி தொகுப்பு பார்க்கலாம். கங்கை நதி வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் சதுர கிலோமீட்டர் இருக்குது. அது வந்து சும்மா பார்த்து வச்சுங்க. இந்தியாவில் மிகப்பெரிய வடிகால் அமைப்பை உருவாக்குறது கங்கை நதி தான். இதை தெரிஞ்சு வச்சுங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து கங்கை வந்து இந்தியாவிலே தோன்றி இந்தியாவிலே பயனடை வைக்கிறதுனால இது பெரிய வடிகால் அமைப்பை தோற்றுவிக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கங்கை சமவெளியில பல நகரங்கள் ஆற்றங்கரை ஒட்டியும் அதிக மக்கள் அடர்த்தி கொண்டதாகவும் உள்ளது. இந்த பாயிண்ட் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட நதி தொகுப்பு எதுன்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. அது வந்து கங்கை நதி. இது வந்து உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள உத்தர்காசி மாவட்டத்தில் ஏழாயிரத்தி பத்து மீட்டர் உயரத்தில் தோன்றுது. இது பாருங்க, கங்கைனா உத்தரகாண்டுன்ற மாநிலத்தில் தோன்றுது. அந்த உத்தரகாண்டுன்றது உத்தரகாசி அப்படின்ற மாவட்டம், உத்தரகாண்ட் உத்தரகாசி, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஏழாயிரத்தி பத்து மீட்டர் உயரத்துலேருந்து தோன்றுது. அது வந்து சும்மா தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து கங்கோத்ரி பனியாறிலிருந்து பாகிரதி என்னும் பெயருடன் உற்பத்தி ஆகிறது. இது வந்து கங்கை கங்கோத்ரின்ற பனியாறு. சரிங்களா? முதல்ல உத்தரகாண்டுன்ற மாநிலத்தில் உருவாகுது. அதில் மாவட்டம் எதுனா உத்தரகாண்ட் உத்தரகாசின்ற மாவட்டம். அந்த ரைமிங்லேயே வந்துடும், அதுவும் பிரச்சனை இல்லை. இதுவும் பாருங்க, பனியாறு வந்து கங்கை கங்கோத்ரி. சரிங்களா? இது இதுலேருந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாகிரதி என்னும் பெயருடன் உற்பத்தி ஆகிறது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சிந்துக்கு சொன்னேன், சிந்துக்குன்னா சிசின்ற அந்த வரிசை வரும். இதே வந்து கங்கைக்கு எப்படி வரும்னா கங்கை பா பாகிரதி பா. சிந்துக்கு சிசின்ற வேர்டு வந்துச்சிங்களா, அதே மாதிரி கங்கைக்கு பா பான்ற வேர்டு வரும். இது எது எதுக்கு வரும்னா பாகிரதின்றது வருது இல்லைங்களா, பாகிரதின்ற பேரில் ஆரம்பிக்குதுங்களா, அந்த பா வரும். சரிங்களா? இது ஒன்று. அடுத்து இன்னொரு பான்றது என்னன்னா, வங்கதேசத்தில் கங்கைக்கு பத்மான்ற பேர் இருக்கு, அதான் வந்து இந்த பா. இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். பாயிண்ட் வரும்போது நான் திருப்பி சொல்கிறேன். அடுத்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் இதோட பயணம். சரிங்களா? இது வந்து இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுன்ற ஃபேன்சி நம்பர்லேயே வரும். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். இதுவும் இம்பார்ட்டனாக கேட்க வேண்டிய பாயிண்ட்டு. என்ன பாயிண்ட்னா, வடபகுதியில் கோமதி, காக்ரா, கண்டக், கோசி. இதே வந்து தென்பகுதியில் யமுனை, சோன், சாம்பல்.
இது வந்து துணையாறு. இதுவுமே வந்து துணையாறு தான், கிளையாறு கிடையாது. ஞாபகம் வச்சுங்க. வடபகுதியில் இருக்கிற இந்த ஆறுகளை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோமதிக்கு காக்கால கண்டம், அதனால கோச்சின்னு போயிட்டா அப்படின்றத ஷார்ட்கட்டு. கோமதிக்குன்றத வச்சு கோமதி அப்படின்ற ஆறுன்ற பேரை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காக்கால கண்டம்னு சொன்னீங்களா, காக்கானா காக்ரா, கண்டம்ன்றதை வச்சு கண்டக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கோச்சின்னு போயிட்டான்றதை வச்சு கோசின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். இதே வந்து தென்பகுதியில் உள்ள யமுனை சோன் சாம்பல், இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா யசோதா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, யசோதான்றத யசோசா அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. யசோசானா யானா யமுனை, சோனா சோன், சானா சாம்பல், சம்பல் அப்படின்னு வரும். அதை ஞாபகம் வச்சுங்க. இந்த கங்கைக்கு பெரிய துணையாறு எதுன்னு பார்த்தீங்கன்னா யமுனை தான். இதை ஞாபகம் வச்சுங்க. இது வந்து கங்கா யமுனா சரஸ்வதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு யமுனா தான் கங்கைக்கு அடுத்தது யமுனா தான் வருது. அதை வச்சு யமுனா தான் பெரிய துணையாறு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. வங்கதேசத்துல கங்கைக்கு பத்மா, அந்த கங்கைக்கு பா பான்ற வரிசை வரும்னு சொன்னேன். அதில் வந்து பானா பாகிரதி, அதாவது ஆரம்பமாகறப்போ அதோட பேரு பானா பத்மான்னு சொன்னேன். அது வந்து வங்கதேசத்துல கங்கைக்கு அழைக்கிற பெயர். அடுத்து கங்கையும் பிரம்மபுத்திரா ஆறும் சேர்ந்து தான் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய டெல்டாவை உருவாக்குது. சரிங்களா? உலகத்திலேயே மிகப்பெரிய டெல்டானா இந்தியாவுக்கான பெரிய டெல்டாவும் அதுதான், உலகத்துக்கான மிகப்பெரிய டெல்டாவும் அதுதான் கங்கையும் பிரம்மபுத்திராவும். அடுத்து வந்து கங்கை வந்து பிரம்மபுத்திராவோடு சேர்ந்து கடைசியாக வந்து வங்காள விரிகுடால கலந்துருது. அடுத்து பிரம்மபுத்திரா ஆறு பற்றி பார்க்கலாம். பிரம்மபுத்திரா ஆறு வந்து திபெத்தில் தோன்றும். அதாவது பிரம்மபுத்திராவும் சிந்துவும் திபெத்தில் தான் தோன்றும் அப்படின்னு சொன்னோம். அதே மானசரோவர் ஏரியும் தான் வரும் இதுக்கு, அதே கைலாஷும் வரும். சரிங்களா? பிரம்மபுத்திராவுக்கும் சிந்துக்கும் திபெத்தும் வரும், மானசரோவர் ஏரியும் வரும், கைலாஷும் வரும். இது வந்து சிந்துக்கு வந்து சிந்து கையில் தான் வந்து மானமே இருக்குது அப்படின்னு சொன்னோம். கையில் தான்றதை வச்சு கைலாஷ் அப்படின்றதும், மானமே இருக்குன்றதை வச்சு மானசரோவர் ஏரியும் ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டுமே வந்து திபெத்தில் தான் தோன்றும்னு சொன்னோம். அதனால சிந்துக்கும் பிரம்மபுத்திராவுக்கும் ஒரே இதுதான் வரும். இதில் எக்ஸ்ட்ரா வந்து செம்மாயுங்டன் என்ற பனியாறுன்னு வரும் இதுக்கு பிரம்மபுத்திராக்கு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பிரம்ம செம்ம அந்த ரைமிங்கில் வரும். பிரம்மபுத்திரா செம்மாயுங்டன் அந்த ரைமிங்கில் வரும். பிரம்ம செம்மன்ற ரைமிங், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது மீட்டர் உயரத்திலிருந்து உற்பத்தி ஆகுது. இதோட வடிகால் அமைப்பு அஞ்சு லட்சத்தி எண்பது சதுர கிலோமீட்டரும், இதில் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி பதிமூணு சதுர கிலோமீட்டர் வந்து இந்தியாவில் இருக்குது. இது சும்மா தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க மாட்டாங்க. பிரம்மபுத்திரா வந்து திபெத் பகுதியில் சாங்போ என்று அழைக்கிறாங்க. சரிங்களா? திபெத்தில் சாங்போனும் அதுக்கான பொருள் என்னன்னா தூய்மைன்றது தான் வந்து அதோட பொருள். இதையும் கேட்டிருக்காங்க. சாங்போன்றதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க, அது தூய்மை. இது வந்து பிரம்மபுத்திரா ஆறுக்கு திபெத் பகுதியில் அழைப்பாங்க. இதோட முழு நீளம் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த மூணு ஆறுகளில் நீளமான ஆறுன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா தான். ஆனால் இந்தியாவோட நீளமான ஆறுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை தான். ஏன்னா இதோட பகுதி வந்து மிச்சம்லாம் வந்து திபெத் பகுதியில் அந்த சைனா பகுதியிலலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போயிடும். இது தொள்ளாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் இந்தியாவில் பாயும். அதனால் வந்து இது சின்னது. அடுத்து பிரம்மபுத்திரா ஆறு வந்து இந்தியாவில் நுழையும் போது அருணாச்சல பிரதேசம், அதாவது இந்தியாவோட கிழக்கு பகுதி கார்னர் வந்து அருணாச்சல பிரதேசம், அது உள்ள நுழையுது. தி கேங்குன்ற மலைப்பகுதி வழியாக நுழையுது. தி கேங் தி பேங் நம்ம வந்து ஆல்ரெடி சரணாலயங்கள் எடுக்கும்போது வந்து இதை சொல்லியிருப்போம். அருணாச்சலருக்கு திருவண்ணாமலை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தி கேங் தி பேங்னு படிச்சிருப்போம். அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கான லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கனெக்ட் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க அந்த வீடியோவை. அதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இதோட துணை ஆறுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குமே துணையாறு தான், கிளையாறு கிடையாது. இது ஃபஸ்ட்டு இருக்கிற மூணுத்துக்குமே வந்து துணையாறுகள் தான். அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா திஷ்டா, மானஸ், பராக், சுபஸ்ரீ, இது நாலும் தான் வந்து இதுக்கான துணையாறுகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம வந்து அருணாச்சலருக்கு தீபம் ஏற்றுறோன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த தீபம் வச்சு திஷ்டா அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். தீபம் ஏற்றோம்னா மனசு வந்து சுபமாக இருக்கும், அதை வச்சு மனசுன்றதை வச்சு மனாஸ் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சுபமாக இருக்குன்றதை வச்சு சுபஸ்ரீ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். பராக்னா பரமாத்மா, அதாவது சாமியா அப்படி தான் சொல்லுவாங்க இல்லையா, தெய்வத்தை பரமாத்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம ஆத்மா சாந்தி அடைஞ்சிச்சுனாலும் பரமாத்மா அப்படின்றத வச்சு பராக் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கான ஷார்ட்கட் என்னன்னா, தீபம் ஏற்றணும்னா திஷ்டா, மனசு மனசுன்றதை வச்சு மனாஸ், பரமாத்மா ஆத்மா அப்படின்றத வச்சு பராக், சுபமாக இருக்குன்றத வச்சு சுபஸ்ரீ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வங்கதேசத்தில் இதோட பேர் வந்து ஜமுனா எனவும் கங்கை ஆற்றுடன் இணைந்ததுக்கு அப்புறம் வந்து மேக்னா எனவும் அழைக்கப்படுகிறது. முதல்ல கங்கை வந்து உத்தரகாண்டில் உருவாகி அப்படியே இந்த பக்கம் வந்து வங்கதேசத்தில் இப்படி வரும், சரிங்களா. இதே வந்து பிரம்மபுத்திரா வந்து திபெத் பீடபூமியில் உருவாகி அருணாச்சல் பிரதேச வழியாக வந்து இந்தியா உள்ள பாஞ்சு அப்படியே வங்கதேசம் வழியாக உள்ளே வரும், சரிங்களா. இதை இப்படி பாருங்க, நம்ம என்ன சொன்னோம், கங்கைக்கு பா பா அந்த இதுல வரும்னு சொன்னோம். பானா வந்து ஆரம்பிக்கிற இடத்துல அதுக்கு பேர் வந்து பாகிரதி. அதே வந்து உள்ள இந்தியாவில் கங்கை, உள்ள வந்து வங்கதேசத்தில் அதுக்கு பேர் வந்து பத்மா, பா பா அதில் வரும்னு சொன்னீங்களா, அதை வச்சு பத்மா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பிரம்மபுத்திரா பாருங்க, பிரம்மபுத்திரா வந்து திபெத் பீடபூமியில் அதுக்கு பேர் வந்து சாங்போ சொன்னோமா. சாங்போனா அதோட பொருள் வந்து தூய்மை. அது அப்படியே வந்து இங்கே அருணாச்சல் பிரதேசில் தி கேங் அப்படின்ற மலை இடுக்கல, அதாவது திருவண்ணாமலை தீபம்னு சொன்னால் தி கேங், அது வழியாக உள்ள வந்து இந்த கங்கையும் பிரம்மபுத்திராவும் சேர்ந்து உலகிலேயே மிகப்பெரிய டெல்டா பகுதியை உருவாக்குது. உலகத்திலேயே பெருசுனா இந்தியாவுக்கும் பெருசு தான். அடுத்து இந்த பிரம்மபுத்திரா வருது இல்லைங்களா, வந்து உள்ள வந்து ஜமுனா, அதாவது ஜம்முன்னு வங்களாதேசத்துக்குள்ள நுழையுது. நுழைஞ்சதுக்கு அப்புறம் வங்கதேசத்தில் அதோட பேர் வந்து ஜமுனா. நுழைஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டும் சேருது இல்லைங்களா, சேர்ந்ததுக்கு அப்புறம் வந்து அதோட பேர் வந்து மேக்னா, சரிங்களா. அதாவது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஒரே சிங்கிள் ஆறாக மேக் பண்ணுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு மேக்னா, அதாவது சேர்ந்ததுக்கு அப்புறம் மேக்னான்ற பேரால் அழைக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து சேர்ந்து வங்காள வரிகுடால இந்த ரெண்டு ஆறும் சேர்ந்து ஒரே ஆறாக மாறி மேக்னான்ற பேரோட வங்காள வரிகுடால சேர்ந்துருது, சரிங்களா. இதுதான் வந்து இமயமலை ஆறுகளோட ஷார்ட்கட் வீடியோ. இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி படிச்சதுக்கும் இதுக்கும் உங்களுக்குள்ளே இருக்கிற வித்தியாசத்தை கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் அடுத்து நம்ம வந்து தீபகற்ப ஆறுகளை வீடியோ எடுத்து போடுவோம், பார்ட் டூ. இது வந்து பார்ட் ஒன்று. பார்ட் டூ வீடியோ வந்து எடுத்து போகிறதுக்கான சஜஷன், இதில் இருக்கிற நிறை குறைகள் சொன்னீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் கரெக்ஷன் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான வீடியோ போடுவேன். உங்களோட சஜஷன் ரொம்ப முக்கியம், அதனால் சஜஷன் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காண் ஜீவா. நன்றி, வணக்கம்.